பிரான்சில் கோடை விடுமுறையை இலக்காக கொண்டு இடம்பெறும் அயர்லாந்து மோசடி குறித்து போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். நெடுஞ்சாலைகளில் இந்த மோசடி வெகுவாக இடம்பெற்று வரும் நிலையில் அதிகளவானவர்கள் பணத்தை இழந்துள்ளதாக எச்சரிக்கப்படுகிறது. இந்த மோசடி கோடை விடுமுறை காலங்களில் நெடுஞ்சாலை ஓய்வு பகுதிகளில் அதிகளவில் பயணிகளின் நடமாட்டம் இருக்கும் போது அதிகம் நடக்கின்றன. நெடுஞ்சாலைகளில் உள்ள ஓய்வு பகுதிகளில் பலரை உணர்வுபூர்வமாக ஏமாற்றி அவர்களிடமிருந்து பணத்தை பெற்றுக்கொள்வதே இந்த மோசடியாகும். இந்த மோசடி செய்பவர்கள் நன்கு நாகரிகமாக உடையணிந்து ஆங்கிலத்தை சரளமாக பேசுவார்கள். தங்களை பிரிட்டன் அல்லது அயர்லாந்து நாட்டைச் சேர்ந்தவர்கள் போல அறிமுகப்படுத்திக் கொள்வார்கள். தங்களின் வாகனம் பழுதாகிவிட்டதாகவும் பணமோ அல்லது வங்கிக் கணக்கில் உள்ள பணமோ திருடு போய்விட்டதாகவும் கதை கட்டி வீட்டுக்கு திரும்ப பணமின்றி அவதிப்படுவதாக கூறுவர். சில சமயங்களில் தங்களின் கதையை நம்ப வைக்க குழந்தைகளையும் உடன் அழைத்து வருவர். நூற்றுக்கணக்கான யூரோக்கள் பணம் கேட்டு பின்னர் அதை வங்கிக் கணக்கு மூலம் திருப்பித் தருவதாக உறுதியளிப்பார்கள். நம்பகத்தன்மையை அதிகரிக்க போலியான முகவரி, தொலைபேசி எண் அல்லது வங்கிக் கணக்கு விவரங்களை கொடுப்பார்கள். ஆனால் அந்த விவரங்கள் அனைத்தும் பொய்யானவை. இதனால் பணம் கொடுத்தவர்கள் ஒருபோதும் அதை திரும்ப பெற முடியாது என போலீசார் தெரிவித்தனர். அனுதாபங்களை பெற்றுக்கொள்ளும் வகையில் உதவி கோருவோரிடம் மிகவும் அவதானமாக இருக்குமாறு போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். யாராவது அவசரமாக பணம் கேட்டு வற்புறுத்தினால் அது ஒரு மோசடியாக இருக்கக்கூடும் என்பதை உணர்ந்து எச்சரிக்கையுடன் இருங்கள். சந்தேகப்படும்படியான நபர்கள் இருந்தால் உடனடியாக போலீசாருக்கு தெரியப்படுத்துமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.